நம்ம தோட்டத்தில் நம்ம மேற்கொள்ளும் முக்கியமான விவசாய பணிகளை நான் காணொலிகளாக பதிவிட்டுட்டு வரேன். அந்த வரிசையில் பருத்தி காடு களை வெட்டும் பொழுது இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். களை வெட்டும் முன்னர் செடிகளுக்கு அருகில் உரம் வச்சு தான் நம்ம களை வெட்டுவோம். நான் இன்று வைக்கிற உரம்ங்கிறது இருபத்தெட்டு இருபத்தெட்டு, அதாவது தழைச்சத்து இருபத்தெட்டு சதவீதமும் மணிச்சத்து இருபத்தெட்டு சதவீதமும் இருக்கிற மாதிரி உரத்தை வச்சு களைகளை வெட்டி இருபுறமும் குவியல் போல் செடிகளை சுற்றி மண் அணைக்கணும். முக்கியமாக மண் அணைக்கிறதோட அவசியம் என்னென்னா, செடிகள் நன்கு பூ பூத்து காய் காய்த்து செடிகள் இருபுறமும் சாயாமல் உறுதியாக வேரோட்டத்தோடு வளரணும் தான். இதுவே நம்ம தாமதமாக தான் செய்கிறோம். இதற்கு ஒரு பத்து நாள் முன்னரே செஞ்சுருக்கணும். ஏன்னா செடிகள் நல்லாவே வளர்ந்துருச்சு. இதற்கு மேலே நம்ம தாமதப்படுத்தினா கண்டிப்பாக செடிகள் வந்து எடை தாங்காமல் உடஞ்சி விழுகும், இல்லைன்னா சாஞ்சிரும். அதனால் பருத்திகள் சரியாக வெடிச்சு வராது அப்படிங்கிறது தான். நம்ம மொத்தமாக நாற்பது சென்ட் பரப்பளவில் இந்த முறை பருத்தி ஊனி இருக்குது. ஏக்கர் கணக்கில் ஊன்றது வழக்கம். ஆனால் இந்த முறை மற்ற வயல்களில் நெல், வாழை போன்ற மற்ற பயிர்கள் இருக்கிறதுனால இந்த வயலில் மட்டும் பருத்தி செடிகள் ஊனி இருக்குது. நல்லாவே வளர்ந்து வருது. கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்தில் பருத்திகள் வெடிக்க ஆரம்பிச்சிரும். தொடர்ந்து இது சம்மந்தமாக காணொளிகளும் பதிவு செய்கிறேன்.